Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் எது ஒன்று பண்ணி அண்ணாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான வழி என்னவோ அதை நான் பண்ணுறேன்னு சொல்லி பாண்டி கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி நடேசனோட அண்ணா வராங்க. அவங்க எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் ரொம்பவே வருத்தமாக வந்து கஸ்தூரி வந்து, பல்லவா நீ சின்ன பையன், எப்போ பாரு அண்ணன் என்னன்னு சொல்லிட்டு நீ தான் போயிட்டுருப்ப, நீ எதை நினச்சி கவலைப்படாத, கண்டிப்பாக உன் அண்ணனால நீங்கள் இல்லாமலாம் இருக்க முடியாது, அதனால அவன் வந்துடுவான் நல்லா சொல்லி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. நடேசன் கோவமா வந்து என் மகனை என்னனையா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இதுக்கு தான் சொன்னேன், இதுக்கு தான் அண்ணன் நம்ம அங்கே போகவே கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் பசங்க கஷ்டப்படும், ஆறுதலாக நாலு வார்த்தை பேசலான்னு வந்தா இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்களான்னு நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்து இதுக்கு மேல அண்ணனை எங்க தேடுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி சோழன் ஒரு பக்கம் புலம்ப, உடனே நிலா வந்து பல்லவன் ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட அப்படி கதறி அழுவான். இப்ப சேரன் அண்ணன் காணாம போன விஷயத்த நினைச்சு அவன் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான்னு பாருங்க. எனக்கு சேரன் அண்ணன் வந்து கிடைச்சிருவாருன்ற நம்பிக்கை இருந்தாலும் பல்லவனை நினைச்சுதாங்க எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. இங்க பாருடா பல்லவா, இங்க பாருடா நல்லா சொல்லிட்டு எவ்வளவோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கூட பல்லவன் வந்து ரியாக்டே பண்ணாம இருக்காங்க. உடனே சோழன் கிட்ட வந்து நடேசன், இங்க பாருடா அவன்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டான், இதான் இந்த வடநாட்டுக்காரன் ஒருத்தர் தானே, யார் அது, அனிஷி, அவன் தங்கச்சியாவ கூட்டிட்டு ஓடி போயிருப்பான்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் அப்படி பண்றவர் கிடையாது, என்ன நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசுவீங்களா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சோழன் நினைச்சு பாக்குறாங்க. அனீஷோட முகத்துல எந்த ஒரு பதட்டமும் இல்லாம கேஷுவலா இருந்ததை சோழன் நினைச்சு பார்த்துட்டு முதல்ல அங்க இருக்காங்களான்றத பார்க்கலான்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த விஷயத்த வீட்டுல இருக்க யாருக்குமே சொல்றது இல்ல. இப்ப சோழன் வந்து பாத்தீங்கன்னா அனீஷ் எங்க இருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்க போனதுமே வந்து சேரன் வந்து அனீஷோட தங்கச்சி கிட்ட உட்காந்து ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய தம்பிங்க நான் இல்லாம நல்லா இருப்பாங்கல்ல, சந்தோஷமா இருப்பாங்கல்ல, கல்யாணம் குழந்தை குட்டின்னு இருப்பாங்கல்ல, எனக்கு அதுதான் தேவை. இந்த சாப்பாடை பார்க்கும்போது கூட எனக்கு என் தம்பிங்க ஞாபகம் தான் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக சோழன் என்ட்ரி ஆகுறாங்க. சோழனை பார்த்ததுமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. சோழன் வந்து சேரன் வந்து, டே ஏங்கடா எதுக்காகடா இங்க வந்த, பின்ன உன்னை தேடி வரமாட்டாங்களான்னு சொல்லி கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்காங்க சோழன். சேரனும் மாறி மாறி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப சேரனும் சோழனும் சேர்ந்து வீட்டுக்கு போனா வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து சோழனும் சேரனை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.